நாட்டில் நிலவும் கடும் வறட்சியினால் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு மாவட்ட நூற்று முப்பத்தாறு கிராம சேவகர் பிரிவுகளில் நூற்று முப்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவுகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளன. புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மன்னாக்கண்டல் பகுதிக்கு இன்று நாம் சென்றிருந்தோம். இங்கு நிலவும் கடும் வறட்சியினால் விவசாய நிலங்கள் அழிவடைந்து மக்களின் ஜீவனோபாயம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரதேசத்தில் உள்ள குளங்களில் நீர் வற்றியுள்ளமையினால் குடிநீரை பெற்றுக் கொள்வதிலும் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்கின்றனர்.
எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை. தண்ணி குடி தண்ணி கூட நாங்கள் ஒரு அரை கட்டை ஒரு கட்டை மை ஒரு அளவு மைல் ஒரு மைல் அரை மைல் அளவில் போய் தண்ணி கொண்டு வந்து பாவிக்கிறோம் நாங்கள்.
இதேவேளை கடும் வறட்சியினால் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு லட்சத்து ஐயாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். மாவட்டத்தில் கிண்ணியா, மூதூர், தோப்பூர், தம்பலகாமம், ஈச்சிலம்பற்று, வெருகல், புல்மோட்டை உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் வறட்சி நிலவுகிறது. குறிப்பாக நடுவூற்றுக்குளம், மணியரசங்குளம் என்பன முற்றாக வற்றியுள்ளமையினால் நன்னீர் மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்களின் ஜீவனோபாயம் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் போதிய நீர் கிடைக்காமையினால் விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தோட்ட பயிர்ச்செய்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஆடு, கோழி, மாடு இதெல்லாம் தண்ணி இல்லாம செத்து போகுது. எங்கட பயிர்களுக்கு தண்ணி இல்லை, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. அந்த கிணத்துலயும் ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
இதேவேளை நீண்ட காலம் மழை பெய்யாமையினால் மலையகத்தில் மரக்கறி செய்கையும் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. பண்டாரவளை ஆ பக்கமுவ ஆற்று நீரை நம்பி ஆயிரக்கணக்கான மரக்கறி செய்கையாளர்கள் பயிர்ச்செய்கையில் ஈடுபடுகின்றனர். எனினும் இந்த ஆற்றில் நீர் வற்றியுள்ளமையினால் இவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ள தமக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்க வேண்டும் என செய்கையாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.